Hi friends, இன்னைக்கு ஒரு பியூட்டிஃபுல் கலெக்ஷன் பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட Kovai Sarees சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸ் தினமுமே ஒவ்வொரு நாளுமே எங்களோட அப்டேட்ஸ்ல பெஸ்ட் ப்ரைஸ்ல பெஸ்ட் கலெக்ஷனாக அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்க மறந்துடாதீங்க. இப்போவே Kovai Sarees சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற அந்த பெல் ஐக்கான்ல ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு நாளுமே போடுற வீடியோ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அப்டேட்ஸாக வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு போடுற கலெக்ஷன் நம்ம எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. எங்களுக்கு ஒவ்வொரு டைமே ஒரு மோஸ்ட் டிமாண்ட்ல இருக்கக்கூடிய அழகான சாரீங்க. சந்தேரியில பியூட்டிஃபுல் டிசைனுங்க. இந்த சாரீல நீங்க உங்களுக்கு மல்டிபிள்ஸா தேவைப்படுது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி இந்த கலெக்ஷன்ல வேர் பண்ணணும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேஞ்சில் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாங்க. மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த கலெக்ஷன் மட்டும் இல்லாம உங்களுக்கு வேற எந்த சாரீல செட் சாரீஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்க நம்மளோட ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு 98438 44443 இந்த நம்பர்ல நீங்க உங்களுக்கு தேவையான சாரீஸை என்கொயரி பண்ணிக்கலாங்க. இன்னைக்கு சாரீஸை பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் சாரீ ஒரு அழகான பீச்சஸ் பிங்க் கலருங்க. சூப்பரான கலர் பாருங்க. ஃபர்ஸ்ட் கலரு ஒரு பியூட்டிஃபுல் ஒரு ஹாஃப் ஃப்ளார் இருக்கிற மாதிரியான டிசைனுங்க. நமக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஜாமெட்ரிக்கல் டிசைன்ல கைக்கு மட்டும் இந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் வருங்க. நமக்கு இந்த கைக்கு மட்டும் பார்டர் வருங்க. சாரீ வந்து உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸான சாரீங்க. அழகா சின்னதா இந்த மாதிரி டசல்ஸும் வந்துருங்க. இந்த கலர் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க மறக்காம ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கிற நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர்ல ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. சாரியோட வியூ பாருங்க. நமக்கு லைட் வெயிட்டா வேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு கன்வீனியன்ட்டா இருக்கிற மாதிரியான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீ இல்லைங்க. நமக்கு சந்தேரியிலேயே நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில வரக்கூடிய சாரீஸ்ங்க. இது ஒரு அழகான கலர் பாருங்க. அடுத்த கலர் பர்பிள் கலர் இல்லைங்க. Purple with Ramar blue colour முந்தி அண்ட் பிளவுஸ்ங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. க்ளோஸ் அப்ல சாரியோட டிசைன் பாருங்க. ரொம்பவே அழகான டிசைனுங்க. ஒரு யூனிக் டிசைன்ஸ்ல இந்த கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது நமக்கு பிளவுஸ் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ல வர கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா மறக்காம வீடியோவுக்கு லைக் கொடுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸுமே எங்களுக்கு ஒரு பெரிய பெரிய சப்போர்ட்டுங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க. இதுலயே அடுத்த கலர் பார்க்கலாங்க. இதுல நம்ம பெஸ்ட் 4 கலர்ஸ் மட்டும் அப்டேட் பண்ணிருக்கிறேங்க. அடுத்தது நமக்கு அழகான கிரீன் கலர் பாருங்க. நமக்கு ஏலக்காய் கிரீன்ல ஒரு டார்க் பர்பிள் கலர்ல நமக்கு முந்தியும் பிளவுஸும் வருங்க. சாரியோட ஃபுல் வியூ இதுதாங்க. ஒரு டீசன்ட் லுக்கா இருக்கிற மாதிரியான ஒரு மைல்டான கலர் பாருங்க.
அடுத்த கலர் நமக்கு எல்லோலேயே ஒரு பிளசன்ட் லுக்காக இருக்கிற மாதிரியான கலருங்க. சில நேரத்தில் எல்லோ கலர் நமக்கு கலர் அடிக்கிற மாதிரி இருக்குங்க. ஆனால் இந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் எல்லோ மாதிரியான கலர். எல்லோ கலர் பிடிக்கிறவங்க நம்ம யோசிப்போங்க, நமக்கு எல்லோ கலர் அடிக்கிற மாதிரி இருக்குமோ அப்படின்ட்டு. ஆனால் இந்த கலர் வந்து ரொம்பவே சூப்பரான கலருங்க. இப்போ பாருங்க கலர் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் தாராளமாக எல்லோ கலர் பிடிக்கிறவங்க இந்த சாரீ எடுக்கலாங்க. நமக்கு ரொம்பவே அழகான ஒரு லுக் தர மாதிரியான எல்லோங்க. இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ல உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருந்துச்சோ அந்த கலரை நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீன்ல கொடுத்துருந்த நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர்ல 98438 44443 இந்த நம்பர்ல உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. அடுத்தது நம்ம இதே மாதிரி ஒரு அழகான கலெக்ஷன்ஸோட பார்க்கலாங்க. Thank you friends.